Thaiveedu.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் இன்ஸ்பெக்டர். எப்படி இருக்கு நம்ம ஊரு?
சூப்பரா இருக்கு சார். இது வரைக்கும் நான் டவுன்ல டியூட்டி பார்த்துட்டு இப்போதான் முத முறையா வில்லேஜுக்கு வந்திருக்கேன் சார். ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சார். சார்
என்ன சொல்றா டிஎஸ்பி துர்கா?
<laughs> வேற என்ன சார் சொல்ல போறாங்க? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு வார்த்தை தவிர வேற என்ன சார் தெரியும் உங்களுக்கு?
யோ, அந்த துர்காவை சாதாரணமாக நினச்சிடாத. அவ காத்து மாதிரி எப்போ வேணாலும் புயலா மாறுவா. நாம் எப்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும்.
சார் நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க சார். அந்த துர்காவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் சார்.
அதுக்காக தாயா உனக்காக அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் கொடுத்து இந்த ஊருக்கே உன்னை மாற்ற சொல்லி சொன்ன. அந்த துர்காவோட நிம்மதி இந்த நிமிஷத்திலிருந்து காணாம போனோம். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா அவனோட செயல் நடவடிக்கை எல்லாமே ஒவ்வொரு நிமிஷம் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லி ஆகணும்.
சார் நீங்க கவலைப்படாதீங்க சார். அதுக்கு தானே சார் நான் வந்திருக்கிறேன்.
<laughs> சபாஷ்.
ஆ ஆறுமுகம், அந்த அடிதடி கேஸ்ல ஜாமீன்ல வந்த பரமன் கையெழுத்து போட ஸ்டேஷனுக்கே வரல.
மேடம்.
அவன் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. எப்படியாவது அவனை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட வச்சுதான் ஆகணும். இதை நீங்களே நேர்ல போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப டிலே பண்ணாதீங்க, ஓகே?
சரிங்க மேடம்.
வணக்கம் மேடம்.
வாங்க சார். என்ன திடீர்னு அதுவும் ஸ்டேஷன் பக்கம் வந்திருக்கீங்க?
எல்லாம் அந்த மாடசாமி கையை வெட்டின கேஸை பத்தி தான். நீங்க கஷ்டப்பட்டு அக்யூஸ்டை தேடி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணீங்க. அரசு வக்கீலுங்கிற முறையில நாங்க எப்படியாவது அக்யூஸ்டுக்கு தண்டனை வாங்கி தந்து ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஆர்கியூமெண்ட் பண்றோம். இதனால என்ன பிரயோஜனம்?
ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
ஏவி விட்டது யாருன்னு அப்ரூவர் கை காட்டுற கடைசி நிமிஷத்துல பெரிய மீசக்காரர் மகன் ராஜதுரை நான் தான் பணம் கொடுத்து வெட்ட சொன்னேன்னு வாலண்டியரா வந்து சரண்டர் ஆகுறான். கடைசியில போலீஸை நம்பி ஆர்கியூமெண்ட் பண்ண எங்க மூக்கு தான் உடப்படுது.
உங்க மூக்காவது உடபடுது, எங்க மூக்கு அறுபடுது. நம்ம ப்ரொஃபஷன்ல இதெல்லாம் சாதாரண விஷயங்க வக்கீல் சார்.
நீங்க சாதாரண விஷயமா எடுத்துக்கிறீங்க, என்னால முடியலல்ல.
வக்கீல் சார், அவன் எங்க போயிட போறான்? இப்ப ஜெயில சகல வசதிகளோட இருக்கான். அடுத்த வாய்தாவுக்கு கோர்ட்டுக்கு வரும்போது போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்கணும்னு ஒரு மனு போடுங்க. நாங்க ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சு கவனிச்சிடுறோம் எங்க மாநில.
ஆறுமுகம், இந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ணக்கூடாது. நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தான் ஜெயிக்கணும்.
மேடம், உங்களுக்கு புத்தி இருக்கு, அதை நீங்க பயன்படுத்துறீங்க, ஜெயிக்கிறீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இங்க இருந்தவங்களுக்குலாம் எதுவுமே இல்லை. நானும் அவங்களோட சேர்ந்து சேர்ந்து புத்தியெல்லாம் கொஞ்சம் மழுங்கி போச்சுங்க.
சும்மா இருங்க, கீப் குவைட். உண்மையான குற்றவாளியை பிடிச்சு சட்டத்துக்கு முன்னால நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும். கிடைச்சவனை குற்றவாளியாக்கி தண்டனை வாங்கி தர்றதுலயோ இல்ல வலிய வந்து சரணடைஞ்சவனை குற்றவாளியாக்கி தண்டனை வாங்கி தர்றதுலயோ என்ன அர்த்தம் இருக்கு? ஒரு நாளும் அந்த தப்ப இந்த துர்கா செய்ய மாட்டா.
மேடம், சட்டம் உங்களுக்கு தெரியும், அதை விட எங்களுக்கு அதிகமாக தெரியும். அரசாங்க வக்கீலுங்கிற முறையில் ஞாபகப்படுத்த வேண்டியது என்னோட கடமை. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணா முப்பது நாளைக்குள்ள அவன் மேல குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யணுங்கிறது சட்டம். அப்படி முப்பது நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலைன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவனை ஆட்டோமேட்டிக்கா ஜட்ஜி விடுதலை பண்ணிடுவாரு. இதுதான் சட்டம். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.
புரியுது மிஸ்டர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சார். இந்த கேஸ்ல சின்னதுரை தான் குற்றவாளிங்கிறதுக்கு தகுந்த ஆதாரத்தையும் கலைக்க முடியாத சாட்சியையும் உருவாக்கணுங்கிற முயற்சியில தான் நான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவேன். நீங்க கவலைப்படாம போங்க.
வர்றேங்க.
Thaiveedu, தாய் வீடு.
ஹலோ.
ஹலோ, நான் கல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ ஆறுமுகம் பேசுறேங்க. மீசக்கார வீடு தானுங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
ஹலோ ஹலோ
அக்கா, நம்ம கையில் செத்து போயிட்டான்னு சொல்றாங்கக்கா. ஐயோ, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்ததுக்கா.
தனு, என்னடி சொல்ற?
ஐயோ
தனு, ஐயோ, தனு, தனு, கண்ணை திறமா.
போயிட்டாளே, இந்த நிலைமைய பார்க்க வாடா.
மாமா,
பெரியமா, கயல் போயிட்டா பெரியமா.
கயல், அக்கா,
ஐயோ,
நம்ம கயல்கா.
என்னம்மா விஜயா?
என்னக்கா பேசாம இருக்கீங்க? நம்ம கையில் போயிட்டாக்கா.
தனலட்சுமி, அழாத.
அக்கா,
செத்து போனது நம்ம கயல் இல்ல, வேற.
என்னக்கா சொல்றீங்க?
நம்ம கயலுக்கு தொடையில மச்சம் இருக்கும்ல, ஆனா இந்த பொண்ணுக்கு மச்சம் இல்ல.
ஆமா
புரியுதா நான் சொல்றது?
ஆமா,
ஆனாலும் இது நம்ம கயல் தான்னு போலீஸ்காரி நம்புற மாதிரி கதறி அழு நடிக்கணும், புரியுதா?
புரியுது புரியுதுக்கா.
அவளை நம்ப வைக்கணும். டிராமா ஆடி அந்த டிஎஸ்பி துர்காவை பழி வாங்கணும்.
ஐயோ கயல், ஐயோ
ம், ஆரம்பி.
விஜயா, என்னம்மா?
மாமா, நான் சொல்றது கேளுங்க. செத்து போனது நம்ம கயல் இல்ல. நம்ம கயல் தொடையில மச்சம் இருக்கும்ல, அது இந்த பாடியில இல்ல. இது நம்ம கயல் இல்ல. ம், இருந்தாலும் இறந்து போனது நம்ம கயல் தான்னு நாம ஓன்னு கத்தி கதறி நடிக்கணும்.
எதுக்காகம்மா?
ஐயோ, அந்த டிஎஸ்பி துர்காவை இது மூலமா நம்ம பழி வாங்கணும். அப்பதான் இவளுக்கு புரியும். என்ன நல்லா அவதான் கயல்னு அழுது நடிக்கணும். என்ன புரியுதா? ஆ, ஓவர் ஆக்டிங் பண்ணுங்க. ஆரம்பிங்க மாமா. ம்.
ஐயோ, கயல் நம்மள எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாளே.
ஐயோ கயல்விழி போயிட்டியாமா எங்களை விட்டு?
எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாளே.
ஏய் நிறுத்துங்க, ஏய் நிறுத்துங்க உங்க அழுகைய. அங்க இருக்கிற பாடி உங்க பொண்ணு தானே?
ஐயோ, எங்க
ஆமா ஆமா, எங்க பொண்ணுதான், எங்க வீட்டு பொண்ணுதான்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
பொண்ணுதாங்க, எங்க பொண்ணுதான்.
முதல்ல டிஎஸ்பி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்னையா டிஎஸ்பி கேள்வி கேக்குறது? பத்து மாசம் சுமந்து பெத்த என் தங்கச்சி பொண்ணு பொணமா கிடக்குறா. எங்க வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. என்னையா கேள்வி கேட்க போறீங்க? ஐயோ கயல்விழி,
இங்க பாருமா, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. போலீஸ்காரங்களை ஏமாத்துற வேலை வேண்டாம். நாங்க விசாரிச்சா வேற மாதிரி இருக்கும்.
என் கயல்விழிய கடத்திட்டு போய் நீதான் கஸ்டடியில வச்சிருந்தேன்னு என் கொழுந்தனார் சொன்னாரே. எஸ்பி கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஆனா நான் கடத்தல, அந்த பொண்ணு காணாம போனதுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொன்னேன். எங்க பொண்ணு எங்கேயாவது உயிரோட இருப்பான்ற நம்பிக்கையில தான் நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அந்த நம்பிக்கை பொய்யா போயிடுச்சே. ஐயோ எங்க கையில் போயிட்டாளே. எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீதான்.
Thaiveedu, தாய் வீடு.
என்ன நீ சொல்றீங்க?
தம்பி, யாரோ ஒரு அனாதை பணத்தை காட்டி நம்ம கையில் தான் செத்து போயிட்டான்னு நம்மள கலங்கடிக்க பார்த்தா அந்த துர்கா. ஆனா நாங்க அவளே கலங்கற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டோமே.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா தம்பி, செத்து போன பொண்ணு கயல் விழிதான்னு நானும் தனலட்சுமியும் அழுது புலம்பி அவ சாவுக்கு காரணம் அந்த துர்கா தான்னு குழப்பி விட்டு அவ மேலேயே பழிய போட்டு வந்துட்டோம். அந்த துர்கா இதை எதிர்பார்க்கவே இல்ல, அப்படியே ஆடி போயிட்டா தம்பி.
நல்லா பிளான் பண்ணீங்க அண்ணி. நமக்கு எதிராக அந்த ஓடுகாலி பொண்ணு ஒரு அடி எடுத்து வச்சாலும் அவளுக்கு எதிராக நாம ஆயிரம் அடி எடுத்து வைக்கணும். நாம யாருன்னு தெரிஞ்சோ நம்ம கிட்டே ஆட்டம் காட்டுறாளா அவ?
தம்பி, துர்கா விரிச்ச வலையில அவளே சிக்கிக்கிட்டா, அவளை விட்டு தள்ளுங்க. இப்போ ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சாகணும்.
என்ன நீ?
உண்மையிலேயே நம்ம கயல்விழி எங்க பாருக்கா? கண்டிப்பா உங்களுக்கு தெரியாம இருக்காது தம்பி. சொல்லுங்க தம்பி, கயல்விழி எங்க இருக்கா?
துர்காவோட நடவடிக்கையை உடச்சு போடணும்னு தான் என்னோட எண்ணம். ஆனா அதை நீங்க பண்ணிட்டீங்க. அதனால உங்ககிட்ட சொல்றதுல தப்பே இல்லை. கயல்விழி இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கா.
தம்பி, கயல்விழி எங்க இருக்கா? நான் அவளை பார்க்கணும் தம்பி.
பார்க்கலாம் நீ, நானே உங்களை கூட்டு போறேன்.
சரிங்க தம்பி. அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன நீ?
கயல் விஷயத்துல ரொம்ப கடுமையா நடந்துக்க வேண்டாம் தம்பி. ராஜதோர சொன்ன மாதிரி அவளுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் தம்பி.
ஏன் அண்ணி இப்ப பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு என்ன குறை?
இல்ல தம்பி, அவருக்கு வயசு கொஞ்சம் அதிகம். அது மட்டும் இல்லாம நம்ம கயல் விழிய ரெண்டாந்தாரமா குடுக்கறதுக்கு என் மனசுக்கு என்னமோ சங்கடமா இருக்கு தம்பி. அதான் யோசிக்கிறேன்.
அண்ணி, நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அதை மாத்திக்க மாட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் நீங்க இப்படி கேட்கறது நல்லா இல்லை அண்ணி.
அதுக்கு இல்ல தம்பி, கோயில்ல குறி கேட்டுட்டு வந்ததுல இருந்து என் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தம்பி.
இதை பாருங்க அண்ணி, ஏதோ ஒரு சாமியார் சொல்லிட்டாங்கிறதுக்காக அதையே நினைச்சு குழம்பிட்டு இருக்காதீங்க.
என்னடா சொல்ற?
அது அண்ணங்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நீ போயிட்டு அப்புறமா வா.
சரிங்க சார்.
அண்ணே, பெத்த பொண்ணு அப்பன் சம்மதத்தோட தான் வீட்டுப்படியை தாண்டணும். அதை மீறி அவ அந்த வீட்டுப்படியை தாண்டனா போனமா தான் போனோம்னு நீங்க சொன்னீங்க. நீங்க சொன்னபடியே உடனே கையில தூக்கிட்டு போய் நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வீட்டிலே மறைச்சு வச்சேன்.
வீட்டில் எல்லாரும் கையிலங்கே கையிலங்கேன்னு கேட்டப்போ டிஎஸ்பி தான் கடத்திட்டு போய் கஸ்டடியில் வச்சிருக்கிறதா போய் சொன்னேன். எஸ்பி கிட்ட போய் உங்க டிஎஸ்பி தான் என் பொண்ணை கடத்தி வச்சிருக்கிறத கம்ப்ளைண்ட் பண்ணேன். கடைசியில் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து ஒரு அனாதை பணத்தை கயல்விழின்னு அடையாளம் காட்டணும். டிஎஸ்பி தான் கையில கொன்னுட்டான்னு அவன் மேலே பழிய போடணும். இப்படி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி எல்லாரும் குழம்பி போயிருக்கும்போது யாருக்குமே தெரியாம நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கும் கயலுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சிடலான்னு நினைச்சேன்.
ஏப்பா, ஒவ்வொரு காயையும் நல்லா தானே நகர்த்திருக்க, அப்புறம் என்ன பிரச்சனை?
அது வந்துன்னு ஒரு போலீஸ் ஒரு பொண்ணை காமிச்சு இந்த பொண்ணு கயல்விழிதான்னு நீயும் ஒட்டுமொத்த குடும்பமும் அடையாளம் காட்டி ஓன்னு ஒப்பாரி வச்சு நான் தான் கொன்னதா ஏன் மேல பழிய போட்டு எனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்து தான் பணத்தை அடக்கம் பண்ணுவேன், போஸ்ட்மார்ட்டம் பண்ண பணத்தை கூட வாங்க மாட்டேன்னு வீராப்பா போயிட்டு இப்ப திடீர்னு வந்து நின்னு எங்க என் பொண்ணுன்னு கேக்குறியே, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு கேக்குறான். பழசு எல்லாம் மறந்துட்டியான்னு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு கேவலப்படுத்துறான்.
அவன
பொண்ணு பொணமா மார்ச்சரியில படுத்திருக்கா, முடிஞ்சா கூட்டிட்டு போய் இல்ல தூக்கிட்டு போய் நீ நிச்சயம் பண்ண தெங்கனி கோட்டை மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு திமிரா தெனாவட்டா பேசுறான்னு
என்ன தர? அவளை மட்டும் இல்ல, அவ குடும்பமே துள்ளணும், துடிக்கணும், தெரிக்கணும், தெரிச்சு ஓடணும். நான் சொல்ற மாதிரி செய்.
சொல்லுண்ண.
உன் பொண்ண பொணமாக்கி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அவ பாடி மார்ச்சரியில இருக்கு, தூக்கிட்டு போய் நீ நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வையின்னு நீ நீ வச்ச ஆப்ப உனக்கே திருப்பி வச்சா பாத்தியா?
மாமா, போலீஸ பத்தி நமக்கு தெரியாதா என்ன?
அவ தலைக்குள்ள இருக்கிற போலீஸ் மூளை நாம கலட்டல, அத முதல்ல புரிஞ்சுக்கங்க.
போலீஸ் மூளை தாறுமாறா யோசிக்கும், ஏருக்கு மாறா ஆக்ஷன் எடுக்கும். எந்த நேரத்துல என்ன செய்யும்னு யாருக்கும் தெரியாது. யோசி சின்னதுரை, நல்லா யோசி, உயிரை கொடுத்து யோசி. ஒரு அடி, ஒரே அடி அந்த ஓடுகாலி மகளுக்கு அது மரண அடியா இருக்கணும். ஓங்கி அடி, யோசிச்சு அடி.
அடிக்கிறேன், ஒரே அடி, ஒரே அடி அடிக்கிறேன். எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறேன், மறக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறேன், மறுத்து போற அளவுக்கு அடிக்கிறேன், மரண அடி அடிப்பேன்.